இந்த ஆட்டத்தை காவல்துறை நண்பர்கள் தொடங்கி வைப்பார்கள்.
வராத, சொல்லிட்டேன். அப்புறம் நான் விழுந்து கிடப்பேன்.
Pattankadu Manimutharkulam ஆட்டத்தை நமக்கு அருமையாக அனுமதி தந்து பாதுகாப்பை வழங்கி வரும் காவல்துறை சகோதரர்கள் இப்போது ஆரம்பித்து வைப்பார்கள்.
அவ்வளோ பேர் டேபிள் இன்னும் நேரத்தில் உடஞ்சி போயிடும், அவளும் உளுந்து உடையும். எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு ஆல்ரெடி.
ஆமா,
இதற்கு அடுத்த ஆட்டமாக போத்தாங்குடி பணியினரும்
அறிமுகம் செய்து
இனிமே
அதை எதிர்த்து ஆடும்
எல்லாம் சேர்ந்து வாங்க சார், எல்லாம் சேர்ந்து வாங்க.
அப்படிதான் ஒரு ஊர்ல எல்லாரும் எதிர்பார்த்தாங்க, பொத்துன்னு உடஞ்சி
இப்போது
அணியினரும் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மணியான கவுந்து அத மாதிரி இன்னைக்கு ஆயிராம பாத்துக்க.
திருத்தாம்பள்ளி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அவர்கள் இப்போது காவல்துறையினருக்கு சால்வை அணிவிக்கின்றார்கள்.
சால்வை அணிவிக்கப்படுகிறது. காவல்துறை அவர்கள் திரு உயர்திரு பால்மாணிக்கம் அவர்களுக்கு பொன்னாடை போட்டப்படுகிறது.
அடுத்து திரு ராஜேந்திரன் அவர்கள் காவல்துறை நண்பர்களுக்கு சால்வை அணிவிக்கிறார்கள். திரு ஜெயராஜன் அவர்கள் காவல்துறையினருக்கு சால்வை அணிவிக்கிறார்கள். இப்போது ஆட்டத்தில் முதல்ல ஆமா
இதற்கு அடுத்த ஆட்டமாக போத்தாங்குடி பணியினரும் வளர்பணி அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு இந்த ஆட்டம் மறுகணமே வரும்படி உங்கள் தங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
அணி வீரர்கள் காவல்துறையினர் அறிமுகம் செய்து
அதற்கு அடுத்த ஆட்டமாக
நடுவர்கள் அறிமுகம் செய்து வைக்கப்படுகிறது. தொடர்ந்து அடுத்த அணி வீரர்களும் அங்கே அறிமுகம் செய்து வைக்கப்படுகிறார்கள். அறிமுகம் செய்து வைத்த காவல்துறை நண்பர்களுக்கு Kanganankulam பெருந்தலைவர் காமராஜர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக வாழ்த்துக்களை நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த ஆட்டம் முடிந்தவுடன் போத்தாங்குடி பணியினரும் வளர்பள்ளி அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்த ஆட்டமாக திருத்தாங்குடி அணியினரும் புலக்குடி பணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். அதற்கு அடுத்த ஆட்டமாக ஏழைப்பள்ளி அணியினரும் ரெட்டியார்புரம் அணியினரும் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். அதற்கு அடுத்தபடியாக பிள்ளைக்குளம் அந்தோணி நகர் அணியினரும் கமலாக்குறிச்சி அணியினரும் இப்போது இங்கு ஒரு ரீல்ஸ் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இதற்கு அடுத்த ஆட்டமாக போத்தான்குடி அணியினரும் வடூர்பட்டி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்த ஆட்டமாக திருத்தாங்குடி அணியினரும் புலவன்குடி அணியினரும் தயார் நிலையில் இருங்க. அதற்கு அடுத்த ஆட்டமாக தேவநாயகபுரி அணியினரும் ரெட்டியார்புரம் அணியினரும் தயார் நிலையில் இருங்க. சொன்ன டீம் எல்லாமே எல்லாம் ரெடியா இருங்க. லேட் பண்ணிடாதீங்க தயவுசெய்து.
போத்தான்குடி வர்சஸ் வடவூர்பட்டி தயார்
தயவுசெய்து கமிட்டி டீ கொடுங்க.
நிலையில் ஆடுகளத்திற்கு வரலாம்.
எல்லாருக்கும் டீ கொடுத்தாதான் உற்சாகம் வரும். அடுத்து டீ குடிக்கணும்னா தயவுசெய்து நடுவர் அவர்களுக்கு டீ தேவைப்படுகிறது. அப்படிதான் ஒழுங்கா ஊத முடியும், சுறுசுறுப்பா இருக்க முடியும். அதிகாலை 5 மணி ஆயிடுச்சு. அதிகாலை 5:27. கண்ணில் பார்க்கல ரெண்டு ரெண்டா தெரியுது. டீ குடிச்சா மட்டும்தான் ஒன்னா தெரியும். இதற்கு அடுத்த ஆட்டமாக போத்தாங்குடிப்பு வரவப்பட்டி ரெட்டியார், போத்தாங்குடிப்பு வரவப்பட்டி, அதனைத் தொடர்ந்து திருவிழாம்பள்ளி புலங்குடியிருப்பு, அதனைத் தொடர்ந்து தேவநாயகபுரி ரெட்டியார்புரம். Official time. அது பக்கத்தூரு, இது பக்கத்தூரு, அது பக்கத்து, ரெண்டுமே பக்கத்தூரு, ரெண்டு பக்கத்தூரு. அது மேலூரு, இது கீழூரு. நடுவர் கிடையாது. இதற்கு அடுத்த ஆட்டமாக போத்தாங்குடி பணியினரும் வடூர்பட்டி அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். அதற்கு அடுத்த ஆட்டமாக திருவிழாம்பள்ளி அணியினரும் புலன்குடி பணியினரும் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். அதற்கு அடுத்த ஆட்டமாக தேவராயப்படி ஃப்ரீடம் பாய்ஸ் அணியினரும் ரெட்டியார்புரம் அணியினர்.
போத்தான்குடியிருப்பு வடவூர்பட்டி தயார் நிலையில் ஆடுகளத்திற்கு வரும்.
டீ எங்க இருக்கு? டீ தான் கொடுக்க முடியும். கொண்டு போயிடாங்க. ஆரியா சொன்னா போட்டு வந்துடுறாங்க இத்தனை டீன்னு.
போடுங்க, அப்படி ஓகே. புள்ளி பட்டன்காடு. பஸ் வந்துட்டு காலையிலே பஸ் வந்துட்டு. இதற்கு அடுத்த ஆட்டமாக போத்தாங்குடியிருப்பு வளர்பட்டி. ரொம்ப முக்கியம். இந்த ஆட்டம் முடிஞ்ச உடனே போத்தாங்குடியிருப்பு வளர்பட்டி உடனே வரணும். தூங்கிறாதீங்க, அதான் முன்னாடியே சொல்றோம். அரை மணி நேரம் முன்னாடி சொல்லி ஆயிட்டு உங்களுக்கு. போத்தாங்குடியிருப்பு வளவூர்பட்டி, அதை தொடர்ந்து திருவித்தான்பள்ளி புலவன்குடியிருப்பு ரெடியா இருங்க. அதை தொடர்ந்து திருவித்தான்பள்ளி புலவன்குடியிருப்பு, அதை தொடர்ந்து தெய்வநாயகபுரி அணியினரும் ரெட்டியார்பட்டி அணியினரும் ரெட்டியார்புரம் ரெடியா இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஹலோ, பட்டங்காட்டின் நம்பிக்கை நட்சத்திரம் பிலிப் ரைடு ஆடிக்கொண்டிருக்கிறார். Third raid.
உங்கள் ஆர்வம் எங்களுக்கு புரியுது. சூப்பர்.
இந்த ஆட்டம் முடிந்தவுடன் புதுத்தான்குடி பணியினரும், இந்த ஆட்டம் முடிந்தவுடன் புதுத்தான்குடி பணியினரும் வளர்பட்டி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். புதுத்தான்குடியிருப்பு வடவூர்பட்டி, அதனைத் தொடர்ந்து புலவன்குடியிருப்பு திருவிட்டான்பள்ளி, அதனைத் தொடர்ந்து தெய்வநாயகபுரி ரெட்டியார்புரம். ஹலோ, 2 வெற்றி புள்ளிகள் பட்டங்காடு. இரு அணிகளும் சம புள்ளிகள். இரு அணிகளும் சம புள்ளிகள். 5 6. பட்டங்காடு அணியினர் 6 வெற்றி புள்ளிகளையும் அதை எதிர்த்து Manimutharkulam 5 வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளனர்.
அவன் என்ன சொல்றான், மேட்டு தலைக்கு நீ இறங்கி இருந்தா தூக்கிடலாம் அப்படின்னு போயிருப்பாரு. மேலேருந்து அவுட் ஆகிட்டு நான் நம்ம ரைடு போவான்னு நினச்சேன்.
அடுத்த ஆட்டமாக போத்தான்குடியிருப்பு வடர்பட்டி, அதனைத் தொடர்ந்து புலவன்குடியிருப்பு திருத்தாம்பள்ளி, அதனைத் தொடர்ந்து தேவநாயப்பேரி ரெட்டியார்புரம். 1 + 2 3 பாயிண்ட். இடைவேளை. இடைவேளையின் போது பட்டங்காடு அணியினர் 10 வெற்றி புள்ளிகளையும் அதை எதிர்த்து வரும் Manimutharkulam அணியினர் 5 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். 10-5 புள்ளிகளின் வித்தியாசமோ 5. 10-5. இடைவேளை ஆயிட்டு போத்தாங்குடியிருப்பு வளர்பட்டி ரெடியா இருந்துவாங்க. பீட்டர் உங்க டீமை ரெடி பண்ணிக்கோங்க, சீக்கிரம் கொண்டு வந்துருங்க. இந்த ஆட்டம் முடிஞ்ச மறு நிமிஷமே வரணும். சாலஸ் உங்க டீமை ரெடி பண்ணிக்கோங்க. அஞ்சாவது ரோடு.
அந்த வே அப்படியே தெரியுதாம்ல.
அடுத்து நடைபெறும் போத்தாங்குடி ஆட்டம், அதனை எதிர்த்து வடவூர்
யாருல அடிச்சா?
போத்தாங்குடியிருப்பு வடவர்பட்டி ரெடியா இருங்க. அதற்கு போத்தாங்குடியிருப்பு வடவர்பட்டி மேட்ச் முடிஞ்சுன்னா புலவன்குடியிருப்பு திருவிருத்தான்பள்ளி, அது முடிஞ்சோடனே தெய்வநாயகப்பேரி ரெட்டியார்புரம். அதனைத் தொடர்ந்து பிள்ளைகுளம் அந்தோணி நகர் தமிழா குறிச்சி. பிலிப் அவர்கள் சிறப்பாக ஒரு இப்போதுதான் பிடித்திருக்கிறார். 12-5. பட்டங்காடு அணியினர் 12 வெற்றி புள்ளிகளையும் அதை எதிர்த்து வரும் Manimutharkulam அணியினர் 5 வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளனர். கால் கழிச்சு போட்டு பண்ணிட்டார். 12-6. புள்ளிகளின் வித்தியாசமோ 6. 12-6.
8 பேர் இருக்காங்க.
12-7 கொட்டாய் வருது. சூப்பர் தான் ஆரம்பிக்கு. 12-7. Pattankadu அணியினர் 12 வெற்றி புள்ளிகளும் 7 மனிதாகவும் 7 வெற்றி புள்ளிகள் பெற்றுள்ளனர். முதல்ல இந்த ஆட்டம் முடிந்தவுடன் போத்தாங்குடி அணியினரும் கடைசி 5 நிமிட ஆட்டம். 12-8. Pattankadu 12 வெற்றி புள்ளிகளையும் அதை பிள்ளை மனிதாகவும் 8 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். Super super. மணி ஹோட்டலுக்கு ஏற்றாப்புல. 13-8. Pattankadu 13 வெற்றி புள்ளிகளும் எதிராடும் மனிதாகவும் 8 வெற்றி புள்ளிகளை பெற்றனர். புள்ளிகள் வித்தியாசம் 5. 8-13. 8-13. போத்தாங்குடி கடைசி 4 நிமிட ஆட்டம். கடைசி 4 நிமிஷம் ஆயிட்டு போத்தாங்குடி மறுபடியும் கிரவுண்ட் பக்கம் வந்துருங்க, லேட் பண்ணாதீங்க. போத்தாங்குடி மறுபடியும் கிரவுண்ட் பக்கம் வந்துருங்க, லேட் பண்ணிடாதீங்க. ஆமா, மேட்ச் முடிய போகுது. 8-13. அதான் 14-8. 14-8. இந்த ஆட்டம் முடிந்தவுடன் போத்தாங்குடியிருப்பு பரர்பட்டி, அதை முடிந்தவுடன் திருசாம்பலி புறங்குடியிருப்பு, அதையும் தொடர்ந்து தேவிநாயகபேரி ரெட்டியார்புரம், அதனைத் தொடர்ந்து பிள்ளைகள மந்தோணி நகர் தமிழாபுரம். 8 14 13 8-14. அருமை அருமை. 8-14.
போனஸ் போனஸ் புதுக்கோட்டில் இருக்கு போனஸ் போனஸ்.
கடைசி 3 நிமிட ஆட்டம். கடைசி 3 நிமிட ஆட்டம். கடைசி 3 நிமிட ஆட்டம். போத்தாங்குடிப்பு தேர்டு. போத்தாங்குடிப்பு வளர்படி கிரவுண்ட் வாங்க.
இது உங்களுக்கு இறுதி அழைப்பு.
போத்தாங்குடிப்பு வளர்பட்டி மேல பக்கம் வாங்க. மேட்ச் முடிய போகுது. போத்தாங்குடிப்பு மேல வாங்க. வெயிட் வெயிட் வெயிட். அம்பேர் பாருங்க. ஜெஸ்ஸி ஜெஸ்ஸி. ஒன்பது பதினஞ்சு, 9:15, 9:15, 10:15, 10:15, 10:15. 5 புள்ளிகள் வித்தியாசமும் 5. கடைசி 3 நிமிட ஆட்டம். இந்த ஆட்டத்தில் தொடர்ந்து போத்தாங்குடிப்பு கடைசி 2 நிமிட ஆட்டம். கடைசி 2 நிமிட ஆட்டம். புள்ளிகள் வித்தியாசம் 5. கடைசி 2 நிமிட ஆட்டம். புள்ளிகள் வித்தியாசம் 5. கடைசி 2 நிமிட ஆட்டம். இந்த ஆட்டம் முடிந்தாலும் போத்தாங்குடிப்பு வளர்பட்டி வாங்க. போத்தாங்குடிப்பு வளர்பட்டி வாங்க. மேட்ச் முடிய போதுனே. 16 16 10, 16 10, 16 10. அவசரப்படாதீங்க, அவசரப்படாதீங்க. 16 10. பிலிப் அவசரப்படாத. போல போல எங்க போகணும்? பிலிப்பு போல போலங்க, எங்க போகணும்னு தெரியல. இந்த ஆட்டம் முடிந்தவுடன் போத்தாங்குடிப்பு வளர்பட்டி ரெடியாங்க. சீக்கிரம் வந்துருங்க. மேட்ச் முடிய போகுது. கடைசி 1 நிமிட ஆட்டம். கடைசி 1 நிமிட ஆட்டம். 10-16, 10-16, 6 புள்ளி வித்தியாசம் இருக்கு. 10-16, 6 புள்ளிகள் வித்தியாசம் இருக்கு. போத்தாங்குடிப்பு வளர்பட்டாங்க. போத்தாங்குடிப்பு வர முடியாது. இந்த போத்தாங்குடிப்பு வளர்பட்டி வாங்க. மேட்ச் முடிய போகுது. போத்தாங்குடிப்பு, இந்த போத்தாங்குடிப்பு வளர்பட்டி வாங்க. போத்தாங்குடிப்பு வளர்பட்டி வாங்க. போத்தாங்குடிப்பு வாங்க. வளர்பட்டி போத்தாங்குடிப்பு வளர்பட்டி பீடர் வண்டி வண்டி அழைச்சு விடும். திருத்தாம்பள்ளி போலாங்குடிப்பு அது திருத்தாம்பள்ளி போலாங்குடிப்பு சீக்கிரம். திருத்தாம்பள்ளி ஓகே. திருத்தாம்பள்ளி போலாங்குடிப்பு ரெடியாங்க. இப்போ போத்தாங்குடிப்பு அதான் மேட்ச் முடிந்தது. பட்டக்காரன் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. போத்தாங்குடி போறாங்க. போத்தாங்குடி.